சுகாதாரத்துறையில வந்து நடந்த ஊழல் முறைகேடு. இப்போ அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பங்கு இருக்குதுன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு பங்கு இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அங்க எழுது. இது சிடி ஸ்கேன் வந்து ஜிஹெச்ல வந்து மிஷின் வாங்கினாங்க. ஆனா சிடி ஸ்கேன் நம்ம போனாக்கா ஈஸ்ட் கோஸ்ட் ஹாஸ்பிட்டலில் தான் எழுதி கொடுப்பாங்க, அங்க போய் எடுக்க சொல்லி. இன்னும் பாண்டிச்சேரி முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற மருத்துவ நிறுவனங்கள்லையும் இது நடந்திருக்குதா? ஏன்னா இதெல்லாம் பொறுப்பு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அவர் தான் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள். ஏன்னா என்கொயரின்னு வந்துட்டாங்க, எல்லா ஹாஸ்பிட்டலையும் என்கொயரி பண்ணணும், எல்லாமே பொதுமக்கள் தானே. ஒரு பிபி மிஷின் வாங்குறது கூட பிபி மிஷின் கூட இல்லாத நிலைமை வந்து இன்னைக்கு அரசு மருத்துவமனையில் இருக்கு. ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, எல்லாம் இப்போ யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோன்றதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பெரிய தொகை கைமாறி இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. வரும்போது எவ்வளோ சொத்தோடு வந்தாங்க, இன்னைக்கு எவ்வளோ சொத்து வச்சுக்கிறாங்க, இவங்களுடைய மாத வருமானம் எவ்வளோ, எப் இவ்வளோ சொத்தா பெருகந்தி எப்படி? அப்படி மக்களுக்கு வேலை செய்யாதவங்களாம் களை எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த களை எடுக்கும் பணியை வந்து விஜிலன்ஸ் காவல்துறை அதிகாரிகள் வந்து சில திறம்பட செய்திருக்கிறாங்க. வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சுகாதாரத்துறையில் வந்து நடந்த ஊழல் முறைகேடு, அதாவது என்னன்னா எந்த முறைகேடு வேணா செஞ்சிருக்கலாம். அடிப்படையில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் நம்பி வரக்கூடிய மருத்துவத்துறையில் மருந்துகள் வாங்குறதுல போலி மருந்துகளை வாங்கி ஊழல் செய்ததா வந்து ஒரு வழக்கு நேற்று விஜிலன்ஸ் காவல்துறையினர் இரண்டு முன்னாள் இயக்குநர்கள் உள்ளிட்ட ஆறு பேரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. முத வந்து விஜிலன்ஸ் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு நான் சார்ந்திருக்கும் மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த கடந்த இந்த ஆட்சியில நடந்ததை மட்டும் வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சம்பந்தமா நடந்தது மட்டும் நம்ம வந்து ஒரு குற்றமா வைக்கிறோம். இப்போ அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பங்கு இருக்குதுன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு பங்கு இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அங்க எழுது. ஆனா அதற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த மற்ற பணிகள்ல அந்த ஊழல் முறைகேடு இல்லாமல் இருந்திருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம், ஒரு பெரிய சந்தேகம் வந்து இப்ப இங்க எழுது. இப்போ மருத்துவ துறையில இருக்கக்கூடிய சாதாரண மாத்திரை மருந்துகள்ல வந்து இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கும் போது மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுல, அங்க இருக்கக்கூடிய ம மருத்துவ கருவிகள் வாங்குறதுல எவ்வளவு ஊழல் முறைகேடுகளை செஞ்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து பெருசா எழுது. ஏன்னா இது இது எல்லாமே வந்து நம்ம நம்ப வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு சிடி ஸ்கேன் வந்து ஜிஹெச்ல வந்து மிஷின் வாங்கினாங்க. ஆனா சிடி ஸ்கேன் நம்ம போனாக்கா ஈஸ்ட் கோஸ்ட் ஆஸ்பத்திரியில தான் எழுதி கொடுப்பாங்க, அங்க போய் எடுக்க சொல்லி. இது மாதிரி வந்து நம்ம தொடர்ச்சியா இதெல்லாம் அனுபவிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏதோ ஒரு போலியான தனத்தை வந்து நான் சொல்லலை. அப்ப இவங்க வாங்கின மிஷின்லாம் ஒரிஜினலா தான் வாங்கினாங்களா? இங்க இதுல மட்டும்தான் ஊழல் நடந்ததா? இந்த ரெண்டு கோடி ஊழல்ல நாற்பத்தஞ்சு லட்சம் அடிச்சுக்கிறாங்க கொண்டுக்கிறாங்கன்னு சொல்ற இது மட்டும்தான் நடந்ததா? இதையும் மீறி பெரும் அளவுல வந்து ஊழல் முறைகேடு நடந்ததா அப்படின்ற வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்க எழுது. இந்த மருத்துவ க நிறுவனத்துல மட்டும்தான் நடந்ததா? இன்னும் பாண்டிச்சேரி முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற மருத்துவ நிறுவனங்கள்லயும் இது நடந்திருக்குதா? ஏன்னா இதெல்லாம் பொறுப்பு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அவர் தான் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள், மக்கள் மத்தியில விளக்கி சொல்லணும். ஏன்னா மாத்திரை மருந்து சாப்பிட்டு கெட்டு போனவங்க நம்ம தானே. இன்னைக்கு ஏழை ஏழைப்பாழை தானே எத்தனை பேர் உயிர் செத்துது. இப்ப சமீபத்துல வாட்டர் கலந்துட்டுன்னு சொல்லிட்டு கால்ராவில் செத்துது, கொரோனா நேரத்துல செத்துது. இப்ப இந்த நேரத்துல நீங்க இந்த ஊழல் முறைகேடுல வந்து ஈடுபட்டுக்கிறீங்கன்றது நீங்க வந்து அம்பலமா இருக்கு இல்லையா? ஏன்னா இந்த அரசாங்கமே தானே கைது செய்யுது. அப்படி இருக்கும்போது இங்க இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. இப்ப இந்த நிறுவனத்துல மட்டும்தான் நடந்திருக்குதா அப்படின்ற ஒரு இன்னொரு கேள்வி. இப்ப நம்ம இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி ஒண்ணு இருக்குது. இந்த இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில ஆஹ் இப்ப இந்த கல்லூரி தொடங்கின இதே கல்வியாண்டுல தொடங்கப்பட்ட விழுப்புரம் க மருத்துவக் கல்லூரி இன்னைக்கு சூப்பர் ஸ்பெஷாலிட்டில இருந்து ஹார்ட் சர்ஜன்ல இருந்து நியூரோ சர்ஜன்ல இருந்து எல்லாமே இருக்கு. அதை சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள் அந்த விழுப்புரம் மருத்துவக் கல்லூரியை நம்பி இருக்கு. ஆனா புதுச்சேரியில நம்மளும் பல கோடி ரூபாய் கொட்டி ஒரு மருத்துவக் கல்லூரியை உருவாக்கணும். ஒரு ஒருத்தரை வந்து இயக்குனரா போட்டோம். இன்னைக்கு அந்த துறையில எவ்வளவு வந்து இப்போ தற்காலிக இயக்குனர் இருக்கிறாரு உதயசங்கர், அங்க ஏதாவது ஊழல் முறைகேடு நடந்திருக்குதா? அதன் மீது ஏதேனும் விசாரணை நடத்தப்படுமா? ஏன்னா என்கொயரின்னு வந்துட்டாங்க எல்லா ஆஸ்பத்திரியும் என்கொயரி பண்ணணும், எல்லாமே பொதுமக்கள் தானே. இப்ப இங்க வந்து கைது செஞ்சிருக்கிறீங்க. அரசு பொது மருத்துவமனையில மேற்கொண்டு ஊழல் முறைகேடு வேற ஏதாவது நடந்திருக்குதா அப்படின்றத மேற்கொண்டு விசாரிக்கணும். இந்த மருத்துவ பொருட்கள் வாங்கலாம், இதெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாது. இப்ப நம்ம நம்ம வந்து அரசு மருத்துவக் கல்லூரியும் வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே பேசும்போது இந்த இஷ்யூ சம்பந்தமா பேசியிருந்தேன். ஒரு பிபி மிஷின் வாங்குறது கூட பிபி மிஷின் கூட இல்லாத நிலைமை வந்து இன்னைக்கு அரசு மருத்துவமனையில இருக்கு. எல்லா அதிகார பதவியிலையும் கப்புள்ஸ் கப்புள்ஸா தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல ஏன் வந்து ஊழல் முறைகேடு நடந்துடக்கூடாது? இது மருத்துவம்லாம் வந்து முறையான மருத்துவம் தான் பர்ச்சேஸ் பண்றாங்களா? இங்க வந்து மருத்துவ மிஷினரிஸ்லாம் வந்து ஒழுங்கான மிஷினரிஸ் பர்ச்சேஸ் பண்றாங்களா? ஏன்னா எதுவுமே இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எம்எல்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க எனக்கு.
எம்எல்டி வந்து ஸ்டாஃப் நீங்கள் தற்காலிக குவாலிஃபிகேஷன் இல்லாமல் எடுத்தவங்கெல்லாம் இப்போ இவங்க வேலைக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து பயிற்சி கொடுக்குறாங்களாம் காலேஜில். அப்போ இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது? இங்கெல்லாம் வந்து எவ்வளோ ஊழல் ஊழல் முறைகேடு நடக்குது? நர்ஸ் எடுக்க போகிறதா அறிவிச்சுக்கிறாங்க. அது வந்து ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாம் இப்போ யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோன்றதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பெரிய தொகை கைமாறி இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இது மாதிரி ஊழல் முறைகேடுலாம் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு விஜிலன்ஸ் வந்து ஆராயணும். விஜிலன்ஸ் இப்போ நாங்கள் வந்து எங்கள் அமைப்பு சார்பாக கூட இது சம்பந்தமாக ஒரு விசாரணை நடத்த விஜிலன்ஸு கூட ஒரு புகார் கொடுக்குறதா இருக்கிறோம். அரசு துறையில பணி செய்யக்கூடிய நபர்கள் வந்து நாங்கள் அரசு அதிகாரத்துக்கு வந்துட்டோன்னா ஆட்சியாளர்களை வந்து ஒரு ஒரு பக்கத்துல திருப்திப்படுத்துற மாதிரியே இவங்களுடைய வைத்தொருப்புற வேலையை வந்து செய்யறாங்க. இவங்களுடைய சொத்து கணக்கெடுப்பு எல்லாத்தையும் எடுக்கணும். இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ சொத்து வச்சிருக்காங்க, வரும்போது எவ்வளோ சொத்தோடு வந்தாங்க, இன்னைக்கு எவ்வளோ சொத்து வச்சுக்கிறாங்க, இவங்களுடைய மாத வருமானம் எவ்வளோ, எப் இவ்வளோ சொத்தா பெருகிறது எப்படி, இந்த மாதிரியான கேள்விலாம் வந்து கேட்கணும். இப்போ ஏன்னா அரசு அதிகாரிகளுக்கு அப்பதான் வந்து அச்சம் வரும். நான் வந்து தினந்தோறும் மக்களுக்காக சம்பாதி சம்பாதிக்கக்கூடியவன், ம ம மக்களுக்கான ச ஊதிய வரி பணத்துல சம்பளம் வாங்குறன்ற உணர்வோட மக்களுக்கு வேலை செய்யணும். அப்படி மக்களுக்கு வேலை செய்யாதவங்களாம் களை எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த களை எடுக்கும் பணியை வந்து விஜிலன்ஸ் காவல்துறை அதிகாரிகள் வந்து சில திறம்பட செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். காவல்துறைக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பணி இதோடு நின்றாம இன்னும் வந்து களை எடுக்கும் பணியை இப்ப நாங்க சொல்லக்கூடிய இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மட்டும் இல்லாம இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள்ல எந்தெந்த நிறுவனங்கள்ல ஊழல் முறைகேடு சம்பந்தமான சிறு சிறு குற்றங்கள் எழுதோ அதையும் கலைத்து அந்த குற்றவாளிகளும் கைது செய்ய வேண்டிய நடவடிக்கையை வந்து அரசு எடுக்கணும் என்ற வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். நன்றி.